ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் ரொம்ப நாளாச்சு பார்த்து. அதனால் இன்றைக்கி நம்ம கார்டன் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் காமிக்கலாம், பார்க்கலாம், போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், பூக்கள் வந்து இது இருவாச்சி மல்லி. இது வரைக்கும் வந்து இந்த அளவுக்கு பூக்களை இப்போ வந்து மொட்டு வச்சுது. இந்த மாதிரி சூப்பராக பெருசாக பூக்கும், இன்னும் கூட பெருசாக பூக்கும். இது செடி சின்னதாக இருக்குச்சுல, அப்படி பெருசாக பூத்துச்சு. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் சுமாராக பூத்துருக்குது நல்லா. நம்ம கொடுத்த உரத்தை பற்றி தான் சொல்லணும். இது பார்த்திங்கன்னா button rose, orange colour button. இது பாருங்கள், சின்னதாக பூத்துருக்கு. மொட்டு வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இன்னொன்று மொட்டும் வச்சுருக்குது. நம்ம வந்து கொடுத்த உரத்தில் வந்து ஒரு ஒரு செடிக்கு நல்லா எடுத்துருக்கு. ஒரு ஒரு செடி வந்து இது போல் எடுத்துருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி நான் வந்து பதியம் போட்டது, பாட்டில் பெரிய பாட்டில் இருந்து பூத்துருக்குது. அப்புறம் வந்து பிளாக் ரோஸு, அப்புறம் இன்னொரு செம்பருத்தியும் பதியம் போட்டது. இது பாருங்கள், சின்ன கேனில் இருக்குது, அதுவும் பூத்துருக்குது. நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டேன். இது சூப்பராக எவ்வளோ அழகாக பூத்துருக்குது பாருங்கள். பதியம் போட்டு எடுத்து வச்சுது. இன்னொன்று கூட இருக்குது, துளுத்து வந்துகிட்டு இருக்குது. இன்னும் நான் வந்து அதை பாட் மாற்றலை. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு எதுக்கு காமிக்கிறேன்னா, நான் வந்து இந்த வாரம் வந்து கொடுக்கல, உரம் கொடுக்கல. போன வாரம் கொடுத்த உரம் தான். அந்த உரத்துக்கு வந்து பூக்கள் எல்லாம் வந்து அவ்வளோ பூத்தது மட்டும் இல்லாமல் துளிர்களும் எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு செடி காயிற நிலைமைக்கு வந்துடுச்சு. அது காயவே காஞ்சிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வந்து ஒரு கொடி, காய் கொடி தான், பீன்ஸ் செடி. பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அதை உரம் வந்து எடுத்துக்காமல் பார்த்திங்கன்னா 3 செடி இருந்தது. அதில் வந்து ஒரு செடி தான் நல்லா நிற்கிது. இது இதுதாங்க. ஒரு வேளை வெயில் இப்போ சரியாக படாதனால காஞ்சிடுச்சா, வேர் அழுகல் எதுனா வந்து, இல்லை இந்த உரம் வந்து அதுக்கு பிடிக்கலையான்னு தெரியல. ஒரு செடி மட்டும் நல்லா நிற்கிது பாருங்கள். 2 செடி காஞ்சிட்ருக்குது. இந்த செடி மட்டும் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது அதில் தான் வந்து பீன்ஸு போட்டிருக்குது, நம்மளுக்கு காய் போட்டிருக்குது பாருங்கள். அழகாக பிஞ்சு பிடிச்சிருக்குது. 2 செடி வந்து காஞ்சிட்டு, இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று கொடி விட்டுருக்குறேன். ரெண்டுமே வந்து காஞ்சிடுச்சு பாருங்கள். இது வந்து எடுத்துக்கல. ஸோ ஒரு கொடி மட்டும் கொஞ்சம் நல்லா நிற்கிது. அது வந்துடும்னு நினைக்கிறேன். வந்துடுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் தான் பிஞ்சும் இருக்குது நம்மளுக்கு. மீதி ரெண்டும் வந்து பிஞ்சு விடலை, நல்லா பெருசாக வரலன்றதுனால அதை எடுத்துக்காமல் அப்படி காஞ்சிடுச்சா என்னன்னு தெரியல. ரெண்டு காஞ்சிட்டு இது ஒரு பக்கம் இருந்தால், அப்புறம் இன்னும் நம்மளுக்கு ரோஸ் செடியெலாம் வந்து சூப்பராக வந்திருக்குது. இது வந்து நித்திய மல்லி பாருங்கள், பூக்கள் சூப்பராக எடுத்துருக்குறாங்க. கொடி வந்து சும்மா சின்ன பாட்டில் தாங்க இருக்குது. இன்னும் பாட்டு கிடைக்கல எனக்கு. அதெல்லாம் பாட்டு மாற்றணும், பெரிய பாட்டுக்கு மாற்றணும்னா சூப்பராக பூக்கும். மாற்றி கட் பண்ணி விட்டுடணும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு செம்பருத்தி சொன்னேன் இல்லையா, எடுத்து வைக்கல இன்னும் பாட் மாற்றலைன்னு, இது உள்ளே நின்று துளுத்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அரளிப்பூ செடியும் ஒன்று இருக்குது. இது வந்து 2 கலர் எடுத்து வச்சிங்க. அதில் இது எந்த கலர்னு எனக்கே ஞாபகம் இல்லை. இது வந்து பிங்க் ஒன்று, ரெட்டு ஒன்று எடுத்து வச்சேன். ஒரு செடி கொஞ்சம் நல்லா பெருசாகவே வந்து பாட்டு மாற்றி வச்சாச்சு. வச்சு அது நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன், இதில் வீடியோ எடுக்கலை அதை. இப்போது பார்த்திங்கன்னா இது எந்த அரளிப்பூன்னு தெரியல நம்மளுக்கு. அது பூத்துதுன்னா இது எதுன்னு தெரியும், இதுவும் பூத்துதுன்னா தான் எதுன்னு தெரியும். வீட்டுக்கு சும்மா பக்கத்தில் நின்னவங்க செடியிலேருந்து எடுத்து வச்சது தான். துளுத்து வந்தாச்சு. ஒயிட் ரோஸ் பார்த்திங்கன்னா இது 2 துளிர் மட்டும் தான் எடுத்துருக்குது. போன வாட்டி நல்லா துளிர் எடுத்தது, நிறைய துளிர் எடுத்து லிக்விடாக கொடுத்ததுக்கு நல்லாவே வந்திருந்தது. ஆனால் இந்த ரோஸ் கல்கத்தா ரோஸு மாதிரி இருக்கும். இந்த ரோஸ் வந்து பாருங்கள், செம்மையாக எடுத்துருக்குது. ஃபுல்லாக துளிர். ஒரு கிளையில மட்டும் எத்தனை துளிர் வந்திருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக துளிர் எடுத்திருக்கு. நானும் பூக்களே பறிக்கலை, பூக்களே பறிக்காமல் துளிரும் ஒரு பக்கம் வந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பருப்பு கீரை. பருப்பு கீரைக்கு வந்து விதைக்கி விட்டுருந்தேன். ஏற்கனவே விதை வந்து மழை பெஞ்சு பெஞ்சு கீழே கொட்டிடுச்சு. அதே போலவே இதுலேயும் வந்து கொஞ்சம் கொட்டிடுச்சு பாருங்கள். கொட்டிட்டு இருக்குது. எப்போ எடுக்க போகிறேன்னு எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. எல்லாம் இப்படியே வீணாகவே போகுது. அது கீரை விதை எடுத்தோம்னா நம்ம ஒரு க்ரோ பேக் எதனாவது கொஞ்சம் அகலமாக எடுத்துகிட்டு போட்டு விட்டோம்னா கீரை வந்துடும், நம்ம வீட்டுக்கு கீரை ஆகிடும். இதிலேருந்து முதல்ல கொட்டின கீரை விதை பாருங்கள், சூப்பராக அதில் முளைச்சி வந்து அதுலேயும் வந்து பூத்து நம்மளுக்கு விதைக்கு ரெடி ஆகிடுச்சி. விதை தான் எடுக்கணும். எடுத்துட்டோம்னா நம்ம அழகாக போட்டு நம்ம கீரை எடுத்துடலாம். என்னால் வீட்டில் இருக்கலைங்கிறதுனால வந்து ஒன்றும் வந்து சரியாக எடுக்க முடியல. இதுவும் வந்து நான் வந்து பதியம் போட்ட மஞ்சள் கனகாம்பரம் தான் பாருங்கள். சின்ன கேனில் தான் இருக்குது இதுவும். இது வந்து பூத்துக்கிட்டே இருக்கிறதுனால வளர்ச்சி இல்லை, அப்படியே தான் இருக்குது. இதுதான் நான் வந்து முதல்ல காமிச்சேன் பாருங்கள், சின்ன பாட்டில் ஒரு செம்பருத்தி பூவோடு காமிச்சேன். அது ஏற்கனவே எடுத்த வீடியோ. இது இப்போது வந்து அந்த பாட்டில் இருக்குது. அப்புறம் தக்காளி செடியெல்லாம் வந்து அந்த நம்ம பதியம் போட்டு வச்சுருந்ததாக காமிச்சேன் இல்லையா, பச்சை மிளகாலாம் நிற்குது. அது கூட இருந்து என்ன செடி தான் இது. இத்தனை செடி அவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு அந்த ஒரு தொட்டிலையுமே அத்தனை செடியும் அவ்வளோ அழகாக வந்துட்டு இருந்தது. சரி, அது வீணாக்காமல் எடுத்து வச்சிடலான்னு தொட்டிங்களை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா செர்பரா செடி சும்மா என்னமோ கிறிஸ்மஸ் செடி மாதிரி அவ்வளோ அழகாக மரம் மாதிரி நிற்கிது. இது வந்து சாமந்தி. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூச்செடி பதியம் போட்டது. சூப்பராக ஒரு கொத்தாக பூ வச்சுருந்தது. எத்தனையோ வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில் கூட.
இது வந்து அந்த பூ கொட்டவும் பார்த்திங்கன்னா 3 கிளையாக எடுத்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. அந்த தொட்டிக்குள்ளே தான் இந்த நம்ம பருப்பு கீரையும் இருக்குது. பார்த்திங்கன்னா சின்ன தொட்டி தான், சின்ன தொட்டியில் சூப்பராக வந்துட்டுருக்குது. அப்புறம் இது வந்து சாமந்தி. இன்னும் வந்து நம்மளுக்கு பூக்கலைங்க. பக்கத்தில் ஒருத்தவங்ககிட்டேருந்து வாங்கி கொண்டு வச்சேன், நல்லா மரம் மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பக்க கிளைலாம் வந்து சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. பூ வைக்கலை, அவங்க வீட்டிலேயே பூக்கலைங்க. நான் எடுத்துக்கொண்டு வச்சேன், படர்ந்து படர்ந்து இவ்வளோ பெருசு பெருசாக வந்துட்டுருக்கு. சரியாக பூக்க மாட்டேங்குது. 1-2 பூ மட்டும் பார்த்தோம் நான். அப்போது நம்ம இதில் வச்சுருக்குறோம். நான் இதுக்கு வந்து இன்னும் உரம் கொடுக்கல, கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டோம், அதுக்கப்புறம் உரம் கொடுக்கலான்னு வச்சுருக்கிறேன். அது வந்து கீழே எடுத்து வச்சுட்டு தான் நம்ம வந்து அதுக்கு உரம் கொடுக்குறது பார்க்கணும். இது வந்து க்ரீன் கனகாம்பரம். யாராவது பார்த்துருக்கீங்களா அந்த கனகாம்பரம்? க்ரீன் கலர் கனகாம்பரம். அது பாருங்கள், எல்லாத்தோட வித்தியாசமாக தான் இருக்குது. நம்ம சாதாரணமாக வச்சுருக்கிற கனகாம்பரத்தை விட இது வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா இது பூ பூக்கிற அந்த மரம் இது பார்த்திங்கன்னா எல்லாத்த விட பெருசாக தடியாக அப்படியே ஒரு மாதிரி தனிப்பிறவியாக இருக்குது. அதோடு வந்து ஜாயிண்ட் ஆகவே இல்லை. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ தனியாக இருக்குது. க்ரீன் கலரில் பூக்கும். அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த வந்து சேஞ்ச் ஆகிடுது, அதாவது ஒரு ராமர் கலரில். அதே போல் நம்மளுக்கு வந்து உடனே கொட்டிடுது, ரெண்டு ரெண்டு பூ தான் பூக்குது. இதே நம்ம கனகாம்பரம் மற்ற கனகாம்பரத்தில் நம்ம எத்தனை நாள் பறிக்கலைனாலும் அது வந்து கொட்டாமல் கொத்தாக இருக்கும். கொத்தாக இருக்கும்போது நம்ம வந்து பறிக்கலாம். ஒரு 3-4 நாள் கூட விடலாம் அது. இது வந்து அப்படி இல்லை, ஒரே நாளில் கொட்டிது. அப்புறம் புதினா, இந்த புதினா சூப்பராக நின்றுக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் கொஞ்சம் காஞ்சிட்டு ரெண்டுலேயுமே புதினா தான் வச்சுருந்தேன். மண்ணெல்லாம் ரெண்டுக்குமே போட்டு, மண் கம்மியாக இருந்தது மண்ணெல்லாம் போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து துளுத்து வந்துகிட்ருக்குது. அது வந்து கொஞ்சம் இலைங்களே இல்லை சொல்லலாம். அப்புறம் இதில் வந்து ஒரு வெங்காயம் இருக்குது, அதை வந்து இன்றைக்கி நம்ம எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா சும்மா வச்சேன், முளை விட்டுருந்ததை எடுத்து நம்ம வந்து வெங்காயத்தாள் யூஸ் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுது. வெங்காயத்தாள் யூஸ் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தாள் இல்லை, காஞ்சிட்டு வருது இல்லையா, எப்போ நம்மளுக்கு வந்து வெங்காயம் ரெடி ஆகிடுச்சு எடுக்கிறதுக்கு. அதனால் அந்த வெங்காயத்தை நான் வந்து இன்றைக்கி பிடிங்கியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெங்காயம் வந்திருக்கு இல்லையா. இதுக்கு வந்து நான் வந்து புதினாவுக்கு வந்து ரொம்ப உரம்லாம் கொடுத்ததே கிடையாது. அதனால் அதில் இருக்கிற வெங்காயமும் சின்னதாக இருக்குது. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய் பாய்.